இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மிகப்பெரிய அளவிலான மழை பாதிப்புகளை தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களிலும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் நடமாடும் மருத்துவ குழுக்களின் சார்பில் தொடர்ச்சியாக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த 17ஆம் தேதி தொடங்கி நேற்று இரவு வரை 190 நடமாடும் மருத்துவ குழுக்களின் வாயிலாக முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு மருத்துவர் உள்ளிட்ட 4 பணியாளர்களோடு அந்த வாகனம் பயணிக்கிறது. நாளொன்றுக்கு ஒரு வாகனத்தின் மூலம் 3 அல்லது தேவைக்கேற்ப 4 இடங்களில் அந்த மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நேற்று இரவு வரை 2082 இடங்களில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் வரும் வழியில் நானும் நம்முடைய துறையின் செயலாளர் அவர்களும் DPH, DME உள்ளிட்டவர்களும் ஒரு முகாமை பார்த்தோம். அந்த முகாம் நேற்றைக்கு அந்த மருத்துவ குழு 4 இடங்களில் முகாம் நடத்தியிருக்கிறார்கள். ஒவ்வொரு முகாமிலும் சற்றேறக்குறைய 100 பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். ஒரு முகாமை பொறுத்தவரை அதிகபட்சமாக 158 பேர் வரை மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். இப்படி இந்த 190 வாகனங்களும் நேற்று இரவு வரை இந்த மருத்துவ முகாம்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இதுவரை நடத்தப்பட்ட முகாம்களின் எண்ணிக்கை 2082. இதில் சிகிச்சை பெற்றுக்கொண்டவர்கள் 66,756. காய்ச்சல் பாதிப்பு உள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டவர்கள் 334. இருமல், சளி போன்ற உபாதைகள் உள்ளவர்கள் 1341. தூத்துக்குடிக்கு மட்டுமே 48 மருத்துவ வாகனங்கள் சுற்றி வருகிறது. நேற்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடியில் ஆய்வு செய்து நேற்று பிற்பகலில் துறைக்கு சொன்ன விஷயம், இன்னமும் இந்த புறநகர் பகுதிகளில் கூடுதலான முகாம்களை நடத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய இடங்களில் ஏற்கனவே 17ஆம் தேதி முதல் அங்கே பயன்பாட்டில் இருக்கிற வாகனங்கள் இன்றைக்கு அங்கே சகஜ நிலை ஓரளவுக்கு திரும்பி இருக்கிற காரணத்தினால் அங்கிருக்கிற வாகனங்களை எல்லாம் தூத்துக்குடிக்கு நம்முடைய துறையின் செயலாளரும் டிபிஎச் அவர்களும் நேற்று இரவே இங்கே வருவதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து அங்கே பயிற்சி மருத்துவர்கள் இன்றைக்கு தூத்துக்குடிக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான மருத்துவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி, மதுரை, கன்னியாகுமரி போன்ற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து ஏராளமான மருத்துவர்களை நம்முடைய டிஎம்இ அவர்கள் இங்கே தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வரவழைத்திருக்கிறார்கள். அவர்களும் வந்து மருத்துவ சேவை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை தொடக்க நாளான அந்த மழை பொழிந்து கொண்டிருந்த போதே பெரிய அளவில் மழைநீர் தேக்கம் ஒரு தாழ்வான பகுதியில் இந்த கல்லூரி அமைந்திருக்கிற காரணத்தினால் பெரிய அளவில் நீர் தேங்க தொடங்கி இருக்கிறது. இந்த தகவல் தெரிந்தவுடனே நம்முடைய துறையின் செயலாளர் அவர்கள் இரவோடு இரவாக டிஎம்இ மருத்துவக் கல்வி இயக்குனர் அவர்களை இந்த தூத்துக்குடிக்கு அனுப்பி வைத்தார்கள். அவரும் இங்கே வந்து இங்கே இந்த மருத்துவமனையில் எந்த விதமான மருத்துவ சேவையும் பாதிக்காத வண்ணம் உடனடியாக மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருந்தாலும் இங்கே ஐசியூவில் சிகிச்சை பெறுகிற யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாத வகையில் ஐஓசியிடம் பேசி டீசலை பிரத்யேகமாக வரவழைத்து இங்கே இந்த ஜெனரேட்டரை இயக்கச் செய்து அந்த உயிர்களை எல்லாம் துரிதமாக காப்பாற்றி இருக்கிறார். அவருக்கு இந்த மருத்துவமனையில் இருக்கிற கல்லூரி முதல்வர், ஆர்எம்ஓ, அதேபோல் மருத்துவர்கள், இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிற செவிலியர்கள் அனைவருமே மிகப்பெரிய அளவில் ஒத்துழைப்பை நல்கி மிக சிறப்பாக அந்த பேரிடரை கையாண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கீழ்த்தளத்தில், தரைத்தளத்தில் அந்த தண்ணீர் தேங்கிய இடங்களில் இருந்த அந்த மருத்துவ சேவையை உடனடியாக இங்கிருந்த மருத்துவர்களும் செவிலியர்களும் பணியாளர்களும் மேல் மாடிகளுக்கு கொண்டு சென்று அவர்களை எல்லாம் காப்பாற்றி மருத்துவ உபகரணங்களையும் பெரிய அளவில் சேதமுறாமல் பாதுகாத்திருக்கிறார்கள்.